ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவ செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். ஒருவர் ஜாதகத்தில் 11ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் இந்த அன்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் கோவிலுக்கு சாமி கும்பிட வரும்போது கோவில் வாசலுக்கு வெளியே நின்று கோபுர தரிசனம், கோயில் கோபுர கலசங்களை நோக்கி இருகை கூப்பி வணங்கி விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கோயிலுக்குள்ளே போய் நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். சரி, கோவிலுக்குள்ளேயுமே நீங்கள் எப்படி சாமி கும்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போன உடனே இறைவன் பாதத்தை நோக்கி வணங்க வேண்டும். வெளியே வந்து கோபுரத்தை நோக்கி வணங்க வேண்டும். கோயிலுக்குள்ளே வந்தவுடனே இறைவன் பாதத்தை நோக்கி வணங்கி விட்டு படிப்படியாக படிப்படியாக நீங்கள் மேலேறி இறைவனை நோக்கி நீங்கள் வணங்கினால் உங்கள் வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக இருக்கும். சரி, நீங்கள் வந்து கோவிலுக்கு வந்து எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, நீங்கள் கோயிலை சாமி கும்பிடும்போது அந்த தெய்வத்துக்கு வந்து சந்தன காப்பு வாங்கி கொடுங்க. சந்தனம் வாங்கி கொடுங்க. சந்தன காப்பு சாத்துறதுக்கு வாங்கி கொடுங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து அபிஷேகத்துக்கு வந்து சந்தனம் குங்குமம் நீங்கள் கலந்து வாங்கி கொடுங்க. குறிப்பாக வந்து நல்லெண்ணெய் நீங்கள் எந்த கோயிலில் போனாலும் வாங்கி கொடுக்கணும். நீங்கள் கோயிலில் போய் நல்லெண்ணெய் விளக்கு போடுறது சிறப்பு. அதே சமயத்தில் வந்து நல்ல எண்ணெயை வந்து நீங்கள் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கோயிலுக்கு லிட்டர் கணக்கில் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. வாழ்க்கை வந்து ஒரு நாளும் குறைவு இருக்காது. தொழில் சிறப்பாக இருக்கும். லாபம் கெட்டியாக வந்து கொண்டே இருக்கும். லாபம் லாபம் லாபமாகவே இருக்கும். சரி, நீங்கள் வந்து எந்த கோயிலுமே வந்து அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. தேங்காவை உடைக்காமல் நீங்கள் வந்து அந்த இறைவனுக்கு வந்து தேங்காவை வந்து உள்ளே காணிக்கையாக கொடுத்துடணும். கொடுத்துட்டு நீங்கள் வர்றதான் சிறப்பை தவிர நீங்கள் வந்து தேங்காய் உடைப்பது சிறப்பு அல்ல. சரி, அப்போ நீங்கள் வந்து இந்த கோவிலில் வந்து அபிஷேகத்துக்கு வந்து இந்த பொங்கல் வைக்கிறதுக்கெல்லாம் வந்து தேங்காய் பயன்படுத்துவாங்க. இது மாதிரி நீங்கள் வாங்கி கொடுப்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து முழு தேங்காய் வாங்கி கோவிலில் வந்து வாங்கி கொடுத்துட்டு அந்த தேங்காயை வந்து நீங்கள் வீட்டில் கொண்டு போய் வைப்பது மிக மிக சிறப்பாக இருக்கும். எப்போவுமே பாருங்கள், வந்து நீங்கள் வந்து காவல் தெய்வங்களை கும்பிட போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே வந்து நீங்கள் எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. எண்ணெய் நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. நல்லெண்ணெய் தான் உங்களுக்கு சிறப்பு. நீங்கள் வந்து வேறு எண்ணெய் நீங்கள் பயன்படுத்தணுங்கிற அவசியமே இல்லை. நல்லெண்ணெய் மட்டுமே உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது நீங்கள் வந்து இந்த காவல் தெய்வங்கள் ஊர்களில் இருக்கிற காவல் தெய்வங்களை நீங்கள் கும்பிட போகும்போது வந்து அந்த காவல் தெய்வங்களுக்கு வந்து தேங்காய் வந்து நீங்கள் அந்த தெய்வத்தின் பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு போய் நீங்கள் வீட்டு வாசலை கட்டுறதெல்லாம் உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கண்ணுக்கு எதிரே கண்டிப்பாக கால் நடக்க முடியாத அன்பர்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் கண்ணில் வந்து தட்டுப்படுவாங்க. அப்போ அந்த அன்பர்களுக்கு வயதான தாத்தா பாட்டி மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து கால் நடக்க முடியாத அன்பர்கள் வந்து உங்கள்கிட்ட கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து அன்னதானம் பண்ணுறதுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. சாப்பாடு அதாவது தண்ணி வாங்கி கொடுங்க. முடியலைன்னா கையில் 10 ரூபா காசாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு வந்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு 11ல் குரு இருக்க அன்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக தெய்வம் உங்களுக்கு வருதா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணி பார்க்குறதுக்கே நீங்கள் வெளியே வந்தவொடனே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கால் நடக்க முடியாத அன்பர்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து காசு கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்கள் கொடுத்துட்டு வந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குரு பகவான் இப்படித்தான் உங்களுக்கு வந்து சில விஷயங்களை வந்து மறைமுகமாக சொல்லி தருவார். அதை நீங்கள் பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கலாம். லாபங்கள் அதிகமாக இருக்கும்.
எப்போவுமே வந்து நீங்கள் வந்து கோவிலில் கும்பாபிஷேகம் பண்ணுற இடங்களில் வந்து நீங்கள் கலந்துக்குங்க. அங்கே கலந்துக்கிட்டு அங்கே வந்து அந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் எண்ணெய் அந்த கும்பாபிஷேகம் வேள்விக்கு வந்து எண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருள் வாங்கி கொடுத்துட்டு வாசனை திரவியங்கள் போன்ற பொருள் வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் வருவது சிறப்பு. கடைசியாக இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் வந்து எப்போவுமே வந்து அந்த கோவிலை சுற்றி இருக்கிற அந்த கழிவுகள் கிடந்தால் நீங்கள் வந்து அதை நீங்கள் சுத்தம் பண்ணுங்கள். இது உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.